Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. எகிப்து நாட்டில் பழங்கால பாரோ மன்னர்களோட உடல்கள் அவங்க இறந்த பிறகு அழுகாத மாதிரி பாடம் செய்யப்பட்டது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கலாம். இப்படி பாடம் செய்யப்பட்ட உடல்களைத்தான் நம்ம மம்மின்னு சொல்கிறோம். பாரோ மன்னர்கள் மட்டுமில்லாமல் அந்த காலத்தில் எகிப்தில் சில சாதாரண மனிதர்கள், பூனை மாதிரியான விலங்குகள் கூட இறந்த பிறகு பாடம் செய்யப்படுற பாக்கியத்தை பெற்றிருந்தன. இந்த மம்மி உடல்கள் எகிப்து நாட்டில் மட்டுமில்லை, பெரு, சீனா மாதிரியான வேறு பல நாடுகள்லேயும் இருக்குது. சரி, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச சங்கதி தான். மம்மி உடல்கள் இப்போ மியூசியம்ன்ற அருங்காட்சியகத்தில் இருந்து சுற்றுலாவை வளர்க்குது, அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கு பயன்படுது. ஆனால் அது மட்டுமில்லை, மம்மி உடல்கள் இன்னும் பல வகையான மேட்ருகளுக்கும் பழைய காலத்திலே பயன்பட்டிருக்கு. அது என்ன மேட்ருகள்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. எகிப்து நாட்டில் பழங்காலத்தில் பூனைகள் தெய்வமாக வணங்கப்பட்டது. நைல் நதி மூலம் அமோகமாக விளையிற கோதுமை மாதிரியான தானியங்களை எலிகள் அதிகமாக தின்னு ஏப்பம் விட்டுருக்கு. அதை தடுக்க எலிகளை வேட்டையாடினது பூனைகள் தான். அதனால் பூனைகள் தெய்வம் மாதிரி எகிப்தில் கொண்டாடி இருக்காங்க. எகிப்தில் பூனை தலையோட பாஸ்டட் அப்படின்ற ஒரு பெண் தெய்வம் கூட இருந்திருக்கு. நம்ம முன்பே சொன்ன மாதிரி எகிப்தில் பூனைகள் இறந்ததும் அதுகளுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பூனை உடல்களையும் மம்மியாக்குற வேலைகள் கூட நடந்தது. இந்த நிலையில் 1888ஆம் வருஷம் ஐரோப்பா கண்டத்தில் உர தயாரிப்புக்கு தேவையான மூலப்பொருள் கிடைக்காம பெரும் தட்டுப்பாடு ஏற்பட ஆரம்பிச்சது. அந்த நேரம் பாடம் செய்யப்பட்ட பூனை மம்மிகளை உரத்துக்கு பயன்படுத்தலாமே அப்படின்னு எகிப்தியர்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி எகிப்து நாட்டில் விவசாயி ஒருத்தரோட வயலில் தோண்ட தோண்ட பூனைகளோட மம்மியாக வந்து குவிஞ்சுது. அவர் அந்த பூனை மம்மிகளெல்லாம் கப்பலை ஏற்றி இங்கிலாந்து மாதிரியான நாடுகளுக்கு அனுப்ப ஆரம்பித்தார். செம்ம விற்பனைங்க. பாடம் செய்யப்பட்ட மம்மி உடல்கள் வாகன எரிபொருளாக கூட பயன்படுத்திருக்குன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க.
எகிப்து நாட்டில் முதன் முதலாக தண்டவாளம் போட்டு ரயில் பாதை அமைச்சப்போ ரயில் இன்ஜினுக்கு எரிபொருள் இல்லை. எகிப்து நாட்டில் போதுமான மரங்கள் இல்லை. அதனால் மரத்தை கரியாக்கி பயன்படுத்தவும் இல்லை. நிலக்கரி அப்போ விலை அதிகம். இந்த நிலையில் யாரோ ஒரு புண்ணியவான் ரயில் இன்ஜினுக்கு எரிபொருளாக மம்மி உடல்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி மம்மி உடல்கள் ரயில் எரிபொருளாகவும் அந்த எகிப்தில் பயன்பட்டிருக்கு. பழங்காலத்தில் வாழ்ந்த டைனோசார்களோட உடல்கள் மண்ணில் புதைஞ்சி நாளடைவில் அதுதான் இப்போ பெட்ரோலாக மாறிடுச்சின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலத்துக்கு அடியில் புதைஞ்ச மரங்களோட கறி நிலக்கரியாக மாறிடுச்சு. இந்த பெட்ரோல் நிலக்கரி மாதிரி மம்மி உடல்களும் எரிபொருளாக பயன்பட்டது ஒரு அதிசயம் தானே. புகழ்பெற்ற எழுத்தாளர் மார்க் ட்வைன் 1869ஆம் வருஷம் வெளியான அவரோட தி இன்னோசென்ட் அப்ராட் அப்படின்ற பயண புத்தகத்தில் இந்த அதிசய தகவலை குறிப்பிட்டிருக்கார். அதே மாதிரி 19ஆம் நூற்றாண்டில் எகிப்து கண்டத்தில் செம காகித தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. காகிதத்துக்கு என்ன செய்யறதுன்னு எல்லாரும் கையை பிசைஞ்சிக்கிட்டு இருந்த நேரம் ஐசக் அகஸ்டஸ் ஸ்டான்வுட் அப்படின்றவருக்கு ஒரு புதுமையான ஐடியா தோணுச்சு. எகிப்து நாட்டில் இருக்கிற மம்மிகளை அவர் வேக வேகமாக இறக்குமதி செய்ய ஆரம்பித்தார். மம்மி உடல்களை சுற்றி பேண்டேஜ் போட்ட மாதிரி ஏராளமான லினன் துணி சுத்தப்பட்டிருக்கும். அந்த லினன் துணிகளை கழட்டி அவர் காகித தயாரிப்புக்கு பயன்படுத்த ஆரம்பித்தார். அவரை பின்பற்றி இன்னும் பல பேர் எகிப்து நாட்டிலிருந்து மம்மிகளை வரவழைச்சு பேப்பர் தயாரிப்பில் ஈடுபட்டாங்க. வெறும் காகிதமாக மட்டுமல்லாமல் அந்த காலத்து காய்கறி மளிகை கடைகளில் சாமான் வாங்குகிற பையாவும் இந்த லினன் துணிகள் உருமாறி இருக்குது. இப்போ நம்ம காலத்தில் சூப்பர் மார்க்கெட்டுகள்லேயும் வணிக மால்கள்லேயும் இப்படி மம்மி உடல் பேப்பரில் செய்த பைகள் விற்பனைக்கு வந்தால் அது ஆன விலை குதிரை விலையில் விற்கப்பட்டிருக்கும். இறந்து போன புனிதர்களோட பல்லு, நாக்கு மாதிரியான சில உடல் பாகங்களை புனித பொருளாக மதிக்கிற பழக்கம் ஐரோப்பிய கிறிஸ்துவ நாடுகளில் உண்டு. பௌத்த நாடான இலங்கையில் கூட புத்தரோட பல்லுன்னு சொல்லி ஒரு பொருள் புனிதமான பொருளாக மதிக்கப்படுது. இந்த நிலையில் எகிப்து நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மம்மி உடல் துண்டுகள் ஐரோப்பா கண்டத்தில் கிறிஸ்துவ புனிதர்களோட உடல் பாகங்கள்னு ஏமாற்றி விற்கப்பட்டிருக்குது. அதிக விலை கொடுத்து அதை வாங்கினவங்க அதை விலை மதிப்பற்ற பொருளாக நினச்சி பத்திரமா பாதுகாத்துருக்காங்க. அதுக்கு மரியாதையும் கொடுத்துருக்காங்க. குளிர் நிறைந்த ஐரோப்பா கண்டத்தில் பனிமலையில் சிக்கி உயிரிழந்த சில பேருடைய உடல்கள் இயற்கையாகவே மம்மி ஆகிடும். இந்த மாதிரியான மம்மி உடல்களும் கூட கிறிஸ்துவ புனிதர்களோட உடல் பாகங்கள்னு சொல்லி ஏமாற்றி விற்கப்பட்டிருக்குது. இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு காலத்தில் படை நடத்தின பிரான்ஸ் நாட்டு வீராங்கனையோட பேர் ஜோன் ஆஃப் ஆர்க். 1920ஆம் வருஷம் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவ மத பிரிவு இவரை புனிதராக அறிவிச்சிருக்கு.
இந்த ஜோன் ஆஃப் ஆர்க் வீராங்கனையோட உடல் பாகம் 1867ஆம் வருஷம் பாரிஸ் நகரத்தில் இருக்கிற ஒரு வீட்டின் கூரை பகுதியில் ஒரு ஜாடியில் கிடைச்சதா பரபரப்பு கிளம்பிச்சு. அது ஒரு மருந்து கடைக்காரரோட வீடு. கிடைச்ச உடல் பாகம் ஜோன் ஆஃப் ஆர்க்கோட உடல் பாகம்ன்றதுனால அதுக்கு பயங்கர மரியாதை தரப்பட்டுச்சு. 2006ஆம் வருஷம் அந்த உடல் பாகத்தை தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்தின போது அது ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கு 100 வருஷம் முன்னாடி வாழ்ந்த ஒரு பெண்ணோட உடல் பாகம்னு தெரிய வந்துச்சு. இந்த மாதிரி போலி மத சின்னங்களை கூட மம்மி உடல்கள் விற்கப்பட்டிருக்கு. பலர் அதை வாங்கி ஏமாந்து போயிருக்காங்க. மம்மி உடல்கள் இன்னொரு விதமாகவும் பயன்பட்டிருக்கு. இங்கிலாந்தில் விக்டோரியா காலத்தில் பெரிய பணக்காரர்களோட வீட்டு விருந்தில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்கும். அந்த விருந்துக்காகவே எகிப்து நாட்டிலிருந்து விருந்து நடத்துகிறவர் ஒரு மம்மி உடலை வாங்கி கப்பல் மூலமாக வரவழைச்சிருப்பார். விருந்துக்கு நடுவில் அந்த மம்மி உடலை சுற்றி இருக்கிற துணி கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு விருந்தாளிகள் அத்தனை பேரும் அந்த மம்மி உடலை ஆன்னு வேடிக்கை பார்ப்பாங்க. ஏதோ கேக்கு வெட்டுற மாதிரி மெழுகுவர்த்தி ஊதி அணைக்கிற மாதிரி அந்த மம்மி உடல்கள் வெட்டப்படும். காஸ்ட்லியான இந்த வேடிக்கை நிகழ்ச்சி அந்த காலத்து விருந்துகளில் நடந்திருக்கு. இது இறந்தவங்களை அவமதிக்கிற செயல்னு கருதி பிற்காலத்தில் இந்த நிகழ்ச்சி தடை செய்யப்பட்டுடுச்சு. நாம் வாழற நவீன காலத்தில் விஞ்ஞான ஆய்வுக்காக கூட மம்மி உடல்களை சுற்றி இருக்கிற துணிகளை அவிழ்க்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அதை அவிழ்க்காமலே மம்மி உடலை ஸ்கேன் செய்கிற நவீன எக்ஸ்ரே ஸ்கேனர் கருவிகளெல்லாம் இப்போ வந்தாச்சு. சரி, இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். மம்மி உடல்கள் இன்னொரு விதமாகவும் அந்த காலத்தில் பயன்பட்டிருக்கு. சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. மம்மி உடல்களை அரைச்சி தூளாக்கி அந்த பொடியை மருந்தாக அந்த காலத்தில் பயன்படுத்தி இருக்காங்க. அதை வெட்டுக்காயத்தில் பூசியிருக்காங்க, உள்ளுக்கும் சாப்பிட்ருக்காங்க. இந்த மம்மி உடலில் செய்கிற மருந்துக்கு மும்மியான்னு பேர். காக்கா வலிப்பு, மூட்டு வலிக்கு ஏற்ற மருந்து, காயங்களை ஆத்துற மருந்து அப்படின்னு 16ஆம் நூற்றாண்டில் இந்த மும்மியா மருந்து கருதப்பட்டிருக்கு. பிரான்ஸ் நாட்டு மன்னர் முதலாம் பிரான்சிஸ், இங்கிலாந்து மன்னர் ரெண்டாம் சார்லஸ் மாதிரியான மன்னர்கள் கூட இந்த மருந்தை சாப்பிட்ருக்காங்கன்னு வரலாறு சொல்லுது. மம்மி உடல் மாயப்பொடியை சாப்பிட்டா ஆயுள் கூடுன்ற நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்திருக்கு. இது சாத்தியமா அப்படின்னு கேட்பீங்க. ஜப்பான் நாட்டில் என்ஜுயின் அப்படின்ற ஒரு கோயிலில் குரங்கு வடிவ கடற்கன்னி ஒருத்தரோட மம்மி உடல் இருக்குது. அந்த மம்மி உடலில் ஒரு சின்ன துண்டை யாகுவா பிக்னி அப்படின்ற ஜப்பானிய பெண் தெரியாதனமாக சாப்பிட்டதுனால அவர் 800 வருஷங்கள் வாழ்ந்தாருன்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. இதே போல் கொரோனா மாதிரியான கொள்ளை நோய்களையும் கூட மம்மி உடல்களால் கட்டுப்படுத்த முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆக மம்மி உடல்களுக்கு ஏதோ ஒரு மருத்துவ சக்தி இருக்குன்றது நம்பப்பட்டது.
இப்படி மம்மி உடல்களை பொடியாக்கி செய்த முமியா மருந்து 2 நூற்றாண்டு காலமாக ஐரோப்பாவில் பயன்பாட்டில் இருந்திருக்கு. சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த பாராசெல்ஸ் அப்படின்ற ஒரு ரசவாதி இறந்தவர்களோ மனிதர்களோட ரத்தம், எலும்பு, மஜ்ஜை, மண்டை ஓடு இதுகளை மருந்தாக்கி உயிருள்ள மனிதர்களுக்கு கொடுக்கலான்னு நம்பினார். அந்த மாதிரியான மருந்துகளையும் அவர் தயார் செய்தார். இறந்த மனிதர்களோட தோல் பிரசவத்தின் போது ஏற்படுற வலியை குறைக்கிறதுக்கு பயன்பட்டிருக்கு. மனித கொழுப்பு வலியை போக்கும், மனிதனோட எலும்பு வயிற்றுப்போக்கை தடுத்து நிறுத்தும்னு அந்த காலத்தில் ஐரோப்பிய மருத்துவர்களே நம்பியிருக்காங்க. பாராசெல்ஸுக்கு முன்னாடி காலன் அப்படின்ற ஒரு ரோமானிய மருத்துவர் ஒருத்தரும் இந்த மாதிரியான மருத்துவ முறையை ஆதரிச்சிருக்காரு. அதனால் முமியான்ற மம்மி மருந்து ஐரோப்பாவில் பரவலாக பயன்பாட்டுக்கு வந்ததில் ஆச்சரியம் எதுவும் இல்லை. இரத்தத்தின் அடர்த்தியை குறைக்கிறதுக்கும், வலியை போக்குறதுக்கும், இருமலை தடுக்கிறதுக்கும், எரிச்சலை தணிக்கிறதுக்கும், காயம் விரைவாக குணமாகிறதுக்கும், மாதவிலக்கின் போது ஏற்படுற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இப்படி பலவிதமான சர்வரோக நிவாரணியாக முமியா மருந்து பயன்பட்டிருக்கு. இந்த நிலையில் முமியான்ற மருந்து மம்மி உடல்களை தான் பயன்படுத்தினாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. காரணம், மத்திய கிழக்கு நாடுகளில் முமியா அப்படின்னா அதுக்கு வேறு அர்த்தம். உடல்களை பயன்படுத்த பயன்படுற கற்றாழை, வெள்ளை பேழம், பெல்சாம் மாதிரியான தைலத்தோட கலவையை தான் அராபியர்கள் முமியான்னு சொல்லுவாங்க. முமியான்ற மருந்து பிசின் மாதிரி கருப்பாக பளபளப்பாக மின்னும், கசப்பு சுவையோடு இருக்கும், நறுமணம் வீசும்னு சொல்லப்படுது. அதனால் அந்த கால ஐரோப்பியர்கள் இந்த மாதிரி கற்றாழை, போளம், பெல்சாம் மருந்துகளோட கலவையை தான் மம்மி உடல் பாகம்னு நினச்சி மருந்தாக பயன்படுத்தினாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. 18ஆம் நூற்றாண்டில் மம்மியினுடைய உடல் பாகங்களை மருந்தாக பயன்படுத்துறதுக்கு தடை வந்துச்சு. இறந்த உடல்களை அவமதிக்கக்கூடாது என்பதோட தட்டுப்பாடும் இந்த தடைக்கு ஒரு காரணம். இதுக்கப்புறம் 1848ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஓவியர்கள் மம்மி உடல்களை பயன்படுத்தி ஒரு பெயிண்ட் தயாரித்து அதை கொண்டு ஓவியங்கள் வரைய ஆரம்பித்தாங்க. மம்மி ப்ரௌன் அப்படின்றது அந்த நிறத்தோட பெயர். பாடம் செய்யப்பட்ட மம்மி உடல்களில் ஏராளமான ரசாயனங்கள், அதாவது வேதிப்பொருள்கள் இருந்ததுனால இந்த மம்மி ப்ரௌன் நிறம் ஓவியங்களுக்கு இன்னும் அழகை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் 1960ல் தான் மம்மிகளுக்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு காரணமாக இந்த மம்மி ப்ரௌன் வர்ண தயாரிப்பு நின்று போயிருக்கு. இப்படி எகிப்திய மம்மிகள் எத்தனையோ விதங்களில் இந்த மனித குலத்துக்கு பயன்பட்டிருக்கு அப்படின்றது கேள்விப்படும்போது, படிக்கும்போது ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.